தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மைய சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் 80வது ஆண்டு தொடக்க விழா, சங்க நிறுவன நினைவு நாள் என முப்பெரும் விழா தலைவர் திரு மதுரம் தலைமையில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அகில இந்திய தலைவர் திரு கணேசன் கலந்து கொண்டு சங்கத்தின் நோக்கம் குறித்தும் 80வது ஆண்டு மாநில மாநாடு நடத்துவது குறித்தும் சங்க நிர்வாகிகளுக்கு விளக்கி கூறினார். இந்த விழாவில் கலந்து கொண்ட மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கு பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேலும் தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்களின் பல்வேறு கோரிக்கைகளை குறித்து அகில இந்திய தலைவர் திரு கணேசன் செய்தியாளர்களுக்கு விளக்கி கூறினார்.
அனைத்து மாவட்டமும் வளர்ச்சி அடைய வேண்டும், இந்த மாநாடு நடத்தி நம்முடைய கோரிக்கையை வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு நீங்கள் அனைவரும் பணியாற்ற வேண்டும், பணியாற்ற வேண்டும், பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த 80ஆம் ஆண்டு வரை நம்முடைய அமரர் ஐயா அவருடைய ஆத்மா நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறது. இந்த சங்கம் மேலும் இருக்கிறது. இந்த 80ஆம் ஆண்டிலே அவரை நினைத்து ஐயாவின் புகழ் ஓங்குக, ஐயாவின் புகழ் ஓங்குக, ஐயாவின் புகழ் ஓங்குக. நம்முடைய கடமை அயராமல் பாடுபடுவோம், ஓய்வு எடுக்காமல் உழைப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அகில தலைவருக்கு நன்றி. இப்பொழுது மாவட்ட தலைவர் அனைவருக்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் அகில தலைவர்
முதன் முதலாக 80ஆம் ஆண்டு நினைவு பரிசினை மாநில தலைவர் எஸ் மதுரம் அவர்களுக்கு அகில இந்திய தலைவராக நானே வழங்குகின்றேன். சிவகங்கை மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் அவர்களுக்கு சால்வை எடுத்து கௌரவிக்கிறார். மாலை போடு, மாலை போடு. திருப்பத்தூர் மாவட்ட சார்பாக மாலை போடு. நீ வெள்ளப்பட்ட வெள்ள அகில இந்திய தலைவருக்கு உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மையச் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு கூட்டம் மற்றும் சங்கம் தோன்றி 80வது ஆண்டு துவக்க விழா, அமரர் ஐயா ஜி துளசிநாத் 39வது நினைவு அனுசரிப்பு ஆக முப்பெரு விழா இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இக்கூட்டத்திற்கு மாநில தலைவர் கே. சுந்தரம் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கூட்டத்தில் மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் மாநில செயற்குழு உறுப்பினர்களும் ஏகமனதாக தமிழக அரசுக்கு தீர்மானத்தை தெரிவித்துள்ளார்கள். முதல் தீர்மானமாக தமிழக அரசு நாங்கள் நீண்ட காலமாக வைத்து வந்த கோரிக்கை, பள்ளி கல்வித்துறையில் சுமார் 4000க்கும் மேற்பட்ட அலுவலக உதவியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், ஸ்கேவெஞ்சர்ஸ் போன்ற பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் ஏற்று எங்களுக்கு ஆணை வழங்கியிருக்கிறார்கள். அந்த ஆணையின் மூலமாக சுமார் 4000 குடும்பங்கள் நிரந்தர பணிக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்ததற்கு இந்த மாநில செயற்குழு கூட்டம் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறது. இதன் விளைவாக நேற்றைய தினத்தில் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களை மாநில தலைவரும் நானும் மாநில துணைத் தலைவர் ஜெயக்குமார் அவர்களும் நேரில் சென்று அவரிடத்தில் இந்த ஆணைக்காக நன்றி அறிவிப்பு மாநாடு சென்னையில் நடத்த உள்ளோம் என்று நாங்கள் தேதி கேட்டிருக்கிறோம். அவர்களும் விரைவாக தேதியை கொடுக்கிறேன் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். எனவே சென்னையில் விரைவாக நன்றி அறிவிப்பு மாநாடு நடத்தப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக தமிழ்நாடு தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள், இரவு காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் போன்ற பல்வேறு நிரந்தர பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். இரண்டாவதாக, தமிழ்நாடு முழுவதும் பொது சுகாதாரத்துறையில் பணியாற்றுகின்ற பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் இவர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக பணிக்கு வந்தவர்களாவார். இந்த வேலை நிரந்தரம் என்று கருதி இன்று வரை அவர்கள் வாழ்நாளை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் அனைவரையும் உடனடியாக காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். அதுபோல 12,564 ஊராட்சியில் பணியாற்றக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய அலுவலக உதவியாளர்கள், இரவு காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வர வேண்டும். சிறப்பு காலமுறை ஊதியத்திலும் தினக்கூலியாக பணியாற்றுகின்றவர்களும் தொகுப்பூதியத்தில் பணியாற்றுகின்ற சுமார் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் அனைவரையும் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். இதேபோல சுற்றுலா தலங்களில் பணியாற்றுகின்ற பூங்கா மற்றும் பண்ணை பணியாளர்கள் சுமார் 20 ஆண்டு காலமாக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி அந்த துறைக்கு நிறைந்த வருவாயை கொடுத்து வருகிறார்கள். எனவே அந்த பணியாளருடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைவரையும் பதவி உயர்வு கொடுத்தோ அல்லது பணி நிரந்தரம் செய்தோ ஆணை வழங்க வேண்டுமாய் இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த கூட்டத்தின் வாயிலாக 27 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்து இந்த கோரிக்கையில் விரைவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டுமாய் உங்கள் சார்பில் மாநில மையச் சங்கம் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த 27 தீர்மானத்துக்கு முக்கியமான தீர்மானம் எது?
அதுதான் சொல்லிட்டேன், முக்கியமான தீர்மானம் சொல்லிட்டு மீதியெல்லாம் சொல்லுவேன்.
இந்த மாநாட்டில் வேற யாராவது கலந்துக்கிறாங்களா? முக்கிய பிரமுகர்கள்?
அதான் இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு. துணை முதலமைச்சர் கண்டிப்பாக கலந்துக்குவார்.
உங்க பேர் சொல்லுங்க.
கே. கணேசன், அகில இந்திய தலைவர், மாநில தலைவர் எஸ். மதுரை.
அனைவருக்கும் நன்றி.